கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள், புதிய காலவேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். Your enemies will cower before you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து அடங்க செய்கிற ஆண்டவர் அடக்கி போடுவாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாய் பேசப்பட்ட வாய், இச்சகம் பேசுகிற வாய், அதாவது ஒருவேளை இலக்கணத்தில் நாம் படித்திருக்கலாம், வஞ்சக புகழ்ச்சி, புகழ்வது போல இகழ்வதும், இகழ்வது போல புகழ்வதும், இப்படிப்பட்ட காரியத்திற்கு பெயர் தான் வஞ்சக புகழ்ச்சி. இந்த இச்சகம் பேசுகிற உதடுகளும் அப்படிதான். உங்களை அப்படியே கவர்ந்திழுக்கிற வார்த்தைகளை பேசி, ஆசை வார்த்தைகளை பேசி உங்களை கவர்ந்திழுத்து அவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள, சிக்கலுக்குள்ள உங்களை மாட்ட வைப்பது தான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. இச்சகம் பேசக்கூடிய உதடுகள் நம்மிடத்தில் வந்து வேறு ஒரு நபரை குறித்து நமக்கு அவர்களை குறித்து ஒரு வேதனை இருந்திருக்கும், அல்லாவிட்டால் உங்களை வேதனைப்படுத்தின காரியங்கள் இருக்கும். இன்னொரு நபர் நம்மிடத்தில் வந்து விதமாய் பேசுவாங்க. ஆனாலும் உங்கள்கிட்ட அவங்க இப்படிலாம் பேசியிருக்கக்கூடாது, உங்களை எப்படி கஷ்டப்படுத்திட்டாங்க பாருங்கள், இல்லை இல்லை நானும் கவனித்தேன், அவங்க இப்படிலாம், அதாவது அவங்க பேசுகிறத பார்த்தா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, உங்களுக்கு ஆறுதலாக நிற்கிற மாதிரி, உங்களுக்கு உதவியாக நிற்கிற மாதிரி பேசி உங்கள் வாயிலேருந்து ஏதாவது வார்த்தைகளை பிடுங்கி அதே நமக்கு எதிராய் நின்ற இன்னொரு மனிதனிடத்தில் போய் சொல்லி இன்னும் இருக்கிற பிரச்சனைகளை அதிகரிக்க செய்வது தான் இப்படிப்பட்ட வஞ்சக ஆவி. இப்படிப்பட்ட இச்சகம் பேசுகிற உதடுகளின் வாய்களுக்கு கர்த்தர் உங்களை நீங்களாக்கி விலக்கி மறைத்து காப்பாராக. ஹல்லேலூயா. மாயமான வார்த்தைகள், போலியான வார்த்தைகள், மயக்குகிற வார்த்தைகள், கவர்ந்திழுக்கிற வார்த்தைகள், உங்களுக்கு விரோதமாய் பேசி உங்களை மனமடி உண்டாக்குற வார்த்தைகளை இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு கர்த்தர் அவைகளை முறியடித்து போடுவாராக. ஜெபிப்போம். பிதாவே, கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாய் பேசப்படுகிற எல்லா வாய்களும், வஞ்சிக்கிற ஆவிகள், இச்சக உதடுகள், கவர்ந்திழுக்கிற வாய் இயேசுவின் நாமத்தில் அடங்கி ஹல்லேலூயா, அப்படிப்பட்ட பொல்லாத கிரிகள் நிர்மூலமாய் போவதாக என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you.